Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்துல இந்த அப்பத்துல உங்க எல்லாரும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 52வது வசனம். சீசர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறையப்பட்டார்கள். ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய வாழ்க்கையில எல்லா நேரங்களிலும் சந்தோஷம் பெருகணும் அப்படின்னா நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு இருக்கணும். ஏன்னா என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுத்துட்டு போறேன்னு சொன்ன இயேசு கிறிஸ்து, நான் போறது நல்லது, போயிட்டு தேற்றவளான வரை நான் உனக்கு அனுப்பி வைக்கிறேன். எதுக்கு? நீங்க சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் நீங்கள் உற்சாகமாக இந்த ஊழியத்தை செய்வதற்காக நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னார். சொன்னவர் அப்படியே செய்தார். இல்லையா? பரிசுத்த ஆவியானவர் நம்ம இடத்துல வரும்போது புதுபலன் அடைந்து என்ன இந்த உலகம் முழுவதுக்கும் நாம என்ன பண்ணுவோம்? பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்துல சுவிசேஷத்தை அறிவித்து ஞானஸ்தானம் கொடுத்து அநேகர் கர்த்தருடைய சீசர்களாய் உருவாக்கும். அதுக்காகத்தான் பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்தார், அநேகருக்கு சுவிசேஷகம் அறிவிப்பதற்கு. அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை எல்லாம் ஆற்றி தேற்றி உங்களை வழி நடத்துகிறவர், உங்களுக்கு புத்தி சொல்லுகிறவர், தப்பான வழியில போகும்போது அதை தடுத்து நிறுத்தி உங்களை சரியான பாதையில வாழும்படி உணர்த்தி சொல்லுகிறவர். அந்த ஆவியானவருக்கு நாம இடம் கொடுக்க வேணும்னு கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லுகிறார் என்ற கேட்டு அதன்படி நாம் இன்னைக்கு நடப்போம்னா நிச்சயமா நம்ம இடத்துல குறை இல்லாதவனாய் வாழலாம். ஆமென். அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு விசுவாசிகளாகட்டும் பாஸ்டர்களாகட்டும் யாரானாலும் பரிசுத்த ஆவி நிறைவை பெற்று இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில ஒரு ஆரோக்கியம் வரும். நமக்குள்ள பரிசுத்த ஆவியான நிறைவு இருக்கும்னா நமக்குள்ள ஆரோக்கியம் மாத்திரமல்ல, ஒரு சமாதானம், நீடிய சமாதானம் நமக்கு கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு ஆறுதல் நமக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். நம்ம துக்கத்தை சமாளிக்க, துக்கம் நம்ம மேல வராதபடிக்கு கர்த்தர் நம்மளை எப்போதும் சந்தோஷத்தின் பாதையில் நடத்துகிறார். அல்லேலூயா. தேவனுக்கு இந்த மகிமை உண்டாவதாக. தேவனுக்கு பிரியமான ஜனங்களே, பரிசுத்த ஆவியின் நிறைவை எப்போதும் விட்டு விடாதீங்க. பரிசுத்த ஆவியானவர் சொல்லை கேட்காம போயிடாதீங்க. அவர் சொல்லுகிற பிரகாரம் நீங்க வாழணும். அதனாலதான் நீ நடக்க வேண்டிய வழிகளை நான் உனக்கு காட்டுவேங்கிறார். உன் மேல கண்ணை வச்சு நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்றார். இந்த தேவனாகிய பரிசுத்த ஆவியானவரை இதுக்கு தான் நம்ம கொடுத்திருக்கிறார். நாம ஒரு நாளும் அவர் சொல்றதை கேட்காம பரிசுத்த ஆவி நிறைவை பெறாம வாழ்ந்து கொண்டிருந்தா நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களும் துக்கங்களும் வேதனைகளும் பெருகி கொண்டே இருக்கும். அதனாலதான் ஆராதனைக்கு போகும்போது சபைகளில் போய் தேவாவியானவர் பெறும்படி ஆராதனையில கைகளை தட்டி ஆண்டவரை நோக்கி அவரை புகழ்ந்து பாடுவீர்கள். ஆனால் அந்த பரிசுத்தாவின் நிறைவு உங்களுக்குள்ளே கிடைக்கும். இந்த வேதத்தை உங்களுக்கு பிரியமா இருக்குன்னு நம்புகிறேன். God bless.